Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபி உருளைக்கிழங்கு ஃப்ரை. அதுக்கு நான் உருளைக்கிழங்கு ஃப்ரை செய்கிறதுக்கு நான் பெரிய உருளைக்கிழங்கு ஒன்று எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு தோலெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இந்த உருளைக்கிழங்கை நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சம் தடிமனாக வேணும்னா தடிமனாக கட் பண்ணிக்கலாம், இல்லை மெலிசாக வேணும்னா மெலிசாக கட் பண்ணிக்கலாம். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கணும். நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் உருளைக்கிழங்கை கட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். மிளகாய்த்தூள், இது ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் நான் ஒரு 3/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா தூள், தேவையான அளவு உப்பு, 2 ஸ்பூன் கோதுமை மாவு. கோதுமை மாவுக்கு பதிலாக நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு, சோள மாவு எடுத்துக்கலாம். இந்த பொட்டேட்டோ ரெசிபி சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்பிளான ஒரு ரெசிபி தான், சிம்பிளான ஒரு Potato fry தான். ஆனால் வந்து டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது உங்கள் விருப்பம் போல் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில் எதில் வேணாலும் நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் பாதி தேங்காய் எண்ணெய், பாதி சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றி பொரிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு இதை ரெடி பண்ணிக்கலாம் வாங்க, எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை இப்போது ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ண போகிறேன். இந்த அளவு தடிமனுக்கு கட் பண்ணியிருக்கேன். இதில் ஈரம் இருக்கக்கூடாது, அதனால் காட்டன் துணி, டிஷ்யூ பேப்பர் வச்சு இந்த ஈரத்தையெல்லாம் நம்ம தொடச்சி எடுத்துடணும். இப்போ மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு தட்டு எடுத்துக்கலாம். இதில் ஈரம் இருக்கக்கூடாது. மைதா மாவு போட்டுக்கலாம், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, சால்ட். தண்ணி ஊற்றாமல் இதையே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணி ஊற்றாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஈஸியாக செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கிற பொருளுங்களை வச்சா சூப்பராக ஒரு சைட் டிஷ் ரெசிபி. கை வச்சது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ ஒரு உருளைக்கிழங்கு பீஸ் எடுத்துக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மசாலா பொடி ரெடியாக இருக்குது. இது மாதிரி ஒரு உருளைக்கிழங்கு பீஸ் எடுத்துகிட்டு இந்த ரெண்டு சைடும் இந்த பொடியை நல்லா தடவிடணும். நல்லா வந்து ரெண்டு பக்கமும் நல்லா கோட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி ஒரு தட்டில் ஒரு 5 நிமிஷம் 7 நிமிஷம் அப்படியே வச்சிடணும். வச்சதுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்கணும். இப்போ மீதி இருக்கிற எல்லா உருளைக்கிழங்கு பீசஸும் இதே மாதிரி ரெடி பண்ணிடலாம்.
பாருங்கள், ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இதே மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்குல மட்டும்தான் செய்யணும்னு இல்லை, வாழைக்காயில் பண்ணலாம், கத்திரிக்காயில் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்சமான காயில் நீங்கள் செஞ்சு நீங்கள் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இப்போது 5 மினிட்ஸ் கழித்து நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். இந்த சூப்பரான உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிரும். இது டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி தான். டேஸ்ட்டாக இருக்கே, நல்லா இருக்கே அப்படின்னு எல்லோரும் சொல்லுவாங்க. இப்போ 5 மினிட்ஸ் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். பாருங்கள், ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களே ரெடி பண்ணிக்கோங்க. வாழைக்காயில் பண்ணலாம், கத்திரிக்காயில் பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி பொரியல் பண்ணாமல் இது மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப்பில் ஒன் டைம் நீங்கள் செஞ்சு கொடுங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் நல்லா இருக்கே எப்படி செஞ்சேன்னு சொல்லி கேட்பாங்க. இது மாதிரி நீங்களும் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு பீசஸ் எல்லாம் இப்போ பொரிக்க ரெடியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சூப்பராக பொரித்து எடுத்துடலாம். மீனை கூட நீங்கள் இதே மெத்தடில் நீங்கள் பொரித்து எடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு நான் ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். நீங்கள் தோசைக்கல்லுக்கு பதிலாக நீங்கள் கடாயில் எண்ணெய் ஊற்றி அப்படி கூட நீங்கள் பொரித்து எடுக்கலாம், அது நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நான் தேங்காய் எண்ணெய் பாதி, சன்ஃப்ளவர் பாதி நான் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு விருப்பமான எண்ணெய் நீங்கள் ஊற்றிக்கலாம். தோசைக்கல் ஹீட் ஆகட்டும். அதுக்கப்புறமா எண்ணெயும் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு பீசஸ் அதில் போட்டு இப்போ நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். திருப்பி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடணும். ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை. சாப்பிட்றதுக்கு கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும், ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு பதிலாக நீங்கள் வேறு உங்களுக்கு விருப்பமான காய்கறிகள் போட்டு நீங்கள் செய்யலாம். இப்போ திருப்பி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு கத்தி இல்லை குச்சி வச்சு நீங்கள் குத்தி பார்த்தீங்கன்னா வெந்துருச்சான்னு தெரியும். இப்போ இது ஃப்ரை ஆயிடுச்சு, இதை எடுத்துடலாம். எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துடலாம். ஒரு தட்டில் டிஷ்யூ பேப்பர் போட்டு அது மேலே இந்த உருளைக்கிழங்கு பீசஸை போட்டு எண்ணெய் இல்லாமல் நம்ம இந்த உருளைக்கிழங்கை சாப்பிட்லாம். இப்போ பொரிச்ச மாதிரியே மீதி உள்ள எல்லா பீசஸையும் போட்டாச்சு. இதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ரெசிபி யூஸ் பண்ணி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.